அஸ்ஸலாமு அலைக்கும். Hathick M channel. இன்றைக்கி சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒன்றரை கிலோ அரிசி எடுத்து வச்சுருக்கேன், அளந்து வச்சுருக்கலாம். அரை கிலோ வெங்காயம், ஆறு பச்சை மிளகா, அரை கிலோ தக்காளி, புதினா மல்லி கட் பண்ணி வச்சுக்கலாம். நெய் நூற்றி ஐம்பது ஊற்றுறேன். ஆயில் இரநூறு. சூடானோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாவையும் ஒன்றா போடணும். போடுறது கட்டாயிருச்சு. ரம்பையில் போட்டிருக்கேன் கொஞ்சம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் திரிச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம், அதை எண்ணெயில் போட்டுடலாம். கால் கிலோ இஞ்சி, இரநூறு பூடு, ஒன்றரை கிலோ அரிசிக்கு. அரிசியை வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடணும். ஏலக்காய் பட்டைலாம் திரித்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுடணும். தக்காளி வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கணும். தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வேகணும். கொஞ்சம் பிடிக்கும், நம்ம வந்து கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்க கிண்டி விட்டுக்கலாம். ஒன்றரை கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ கறி எடுத்து வச்சுருக்கேன். கறி போடலாம். மல்லி புதினாவையும் போட்டுடலாம். பாதி போட்டு பாதி வச்சிடலாம்.
உப்பு போட்டுக்காங்க தேவைக்கு. மிளகாத்தூள் நான் அஞ்சு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் காரத்துக்கு தக்கன போட்டுக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரை லிட்ரு தயிரில் பாதி ஊற்றிருக்கேன். எலுமிச்சம்பழம் ஒன்று புளிஞ்சு ஊற்றிக்கலாம். அதில் விதை உளுந்துடாமல் பார்த்துக்கோங்க. அடி பிடிச்சிரும், அதனால் நம்ம அடிக்கடி கிண்டி விட்டுக்கணும். கறி வேவங்காட்டி மூடி போட்டுக்கோங்க. தண்ணி ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றணும். நான் ஒன்றே கால் தான் ஊற்றுறேன். ஏன்னா அரை மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன், அதனால் ஒன்றே கால் போதும். இல்லைன்னா சோறு குழஞ்ச மாதிரி ஆயிரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் உப்பு போதுமா உரப்பு போதுமான்னு பார்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சுட்டு நான் அரிசி போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா வடிச்சிட்டு தான் போடணும் அரிசியை. கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு எடுத்து பார்த்தா தண்ணி நிறைய இருக்குது. நல்லா தண்ணி வற்றணும். குறைச்சி வச்சுக்கலாம் தீயை. நல்லா வத்திருச்சு, கொஞ்சம் தான் தண்ணி நிற்கிது. நல்லா கிண்டிக்கோங்க. அரிசி உடஞ்சிரும், அதனால் மெதுவாக பார்த்து தான் செய்யணும். நீங்கள் கலர் பொடி வேணுன்னா நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் லைட்டாக ஊற்றிருக்கேன், அது காட்டலை. தண்ணி நல்லா வத்திருச்சு.
மல்லி புதினா எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு வெயிட்டை ஒன்று மேலே வச்சுருங்க. ஒரு கால் மணி நேரம் தம்மில் போட்டுருங்க. கீழே வந்து தோசைக்கல், இரும்பு கல் இருக்குல்ல, அதை போடணும். அப்போ தான் பிடிக்காது. நல்லா வெந்துருச்சு. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.